ஒரு அநீதி ஒரு மனிதனை உடைத்து விடலாம். ஆனா ஒருவருக்கு அந்த அநீதியே ஒரு தேசத்தை எழுப்பும் தீயாக மாறுச்சு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? சுரேந்திரநாத் பானர்ஜி தாங்க. 1869ல இந்தியர்களிலேயே முதன் முதலாக பிரிட்டிஷ் ஆட்சியின் உயர்ந்த தேர்வான இந்தியன் சிவில் சர்வீஸ் தேர்வுல பல இன்னல்களையும் தாண்டி தேர்ச்சி பெற்ற முதல் நபரானாங்க. ஆனா சில வருடங்களுக்கு பிறகு தவறாக குற்றஞ்சாட்டி வெறும் இனப்பாகுபாடு காரணமாக பதவியில இருந்து நீக்கப்பட்டாங்க. அந்த சம்பவமே அவருக்கு வாழ்க்கையில திருப்பு முனையா அமைஞ்சதுங்க. அந்த ஒரு அநீதி அவரை அரசாங்க அதிகாரியில இருந்து தேசபக்தரா மாத்துச்சு. நான் மட்டுமல்ல, என் மாதிரி ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் தங்கள் உரிமையை பெறணும் அப்படின்னு 1876ல இந்தியன் அசோசியேஷன் அப்படிங்கிற அமைப்பை அமைத்து இந்தியர்களின் கல்வி, அரசியல் விழிப்புணர்வு, சுயமரியாதை வளர்த்தல் அப்படின்னு பிரிட்டிஷ் ஆட்சியின் அநீதி, இன வேறுபாடு குறித்த பேச்சுக்கள் மக்கள் மனதில் தீயாய் பரவ தேசிய குருவாக மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க. போராட்டம் கோபத்தால் வெல்லாது, பொறுமையாலும் பாசத்தாலும் வெல்லட்டும்னு சொன்ன தேசிய குரு சுரேந்திரநாத் அவர்களின் பிறந்த நாள்ங்க இன்று. நீங்களும் நினைவு கூறலாமே.